மதுரை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திரு சு.வெங்கடேசன்.
வெறும் அறிக்கை விடக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காரே தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு எம்பியாக அவர் செயல்பட்டதா தெரியல.
எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவதற்கான வேலையை வந்து எந்த கட்சிகளும் செய்யலை.
நிஜ சதுரங்க வேட்டையோட ஹீரோ வந்து இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் அவர்கள் தான்.
நாம் பெருமையோடு சொல்ல முடியும், இந்தியாவிலே ஒரு முதல் தொகுதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த வங்கிக் கடனை பெற்றுக் கொடுத்துள்ளார்.
தமிழரின் வரலாறையும் தமிழின் பெருமையையும் தாங்கி நிற்கும் பாரம்பரிய நகரம் மதுரை. பெரும் வரலாறை கொண்ட நகராக இருந்தாலும் விவசாயமும் வியாபாரமும் தவிர்த்து வேறு வாழ்வாதாரம் இல்லாதது இங்குள்ள இளைஞர்களின் பெரும் ஏக்கமாக உள்ளது. படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பிற்காக திண்டாடும் நிலையில் பெருநகரங்களில் இருப்பது போன்ற ஐடி நிறுவனங்களையும் தொழிற்சாலைகளையும் தொகுதிக்கு கொண்டுவர எம்பி சு.வெங்கடேசன் போதுமான முயற்சிகள் எடுக்கவில்லை. எங்கே எய்ம்ஸ் என நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த எம்பிக்கு எங்கே எம்பி என தொகுதி மக்கள் கொடுத்த குரல் கேட்கவில்லை என்பது பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. ஆனால் சு.வெங்கடேசனோ தொகுதிக்கு ஆற்றிய பணிகள் குறித்து 5 ஆண்டுகளில் 150 வெற்றிகள் என தாம் மேற்கொண்ட பணிகளில் பெற்ற வெற்றிகளை புத்தகமாகவே பதிவு செய்துள்ளார். முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை உயர்த்த நடவடிக்கை எடுக்கப் போவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் மேலூர் விவசாயிகள் போராட்டத்திலேயே அவர் பங்கேற்கவில்லை என குற்றம் சாட்டுகிறார் அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் சரவணன்.
முல்லைப்பெரியார் அணையில் 152 அடி தண்ணீர் தேக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும், அது வந்து இந்த தென்பகுதி மக்களுக்கு ஒரு 5 மாவட்ட மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான முக்கியமான ஒரு அம்சமாக ஒரு கவர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை வந்து அவர் ஒரு பிஆர் டீமை வச்சு வந்து அந்த நேரத்தில் வந்து நேர்த்தியாக வந்து எல்லாம் வாட்ஸ்அப்பில் செய்தியை பரப்புனார். சமீபத்தில் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு போக விளைச்சலுக்கு பயிருக்கு தண்ணீர் வேணும், தண்ணி வரலை அப்படின்னு சொல்லி விவசாய பெருமக்கள் முன்னெடுத்த பெரிய போராட்டம். மேலூரில் 10,000க்கு மேற்பட்ட விவசாய பெருமக்களும் பொதுமக்களும் கலந்து அன்றைக்கி போராடுறாங்க தண்ணி வரலைன்னு. அன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் அதில் எல்லாம் கலந்துக்கிட்டோம் நாங்கள். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக யார் வந்து விவசாயிகளுக்காக பாடுபடுவேன்னு சொன்னாரோ, யாருக்கு விவசாயிகளோட உரிமைகளை பெற்றுத்தரதுக்காக மத்திய அரசை வலியுறுத்துவேன்னு சொன்னாரோ அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அன்றைக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக அன்றைக்கி வந்து அவர் ஆப்சண்ட். அவர் இதில் இப்போ கடைசி நேரத்தில் வந்து 2 பஸ் ஸ்டாப்பை திறக்கிறாரு. அது சமீபத்தில் 2-3 பஸ் ஸ்டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மீடியாக்களில் பெரிய ஒரு பேசும் பொருளானது, சர்ச்சைக்கானது. சின்ன 2 தகர சீட்டு போட்டு அதை வந்து 5 லட்ச ரூபா ஒரு இதுக்கு கணக்கு காமிச்சு அது நிறையா வந்து இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப வைரல் ஆக்குனாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான செயல்பாடு இருக்குன்னு சொல்லி பண்ணாங்க. கீழடியில் அதை நம்ம வரலாற்று தொன்மையை பார்ப்பதற்காக வந்த பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாத்தையும் வெயிலில் அரை நாள் காக்க போட்டு மயங்கி விழுகிற அளவுக்கு செஞ்சுட்டு இவங்க உள்ளே வந்து பிறந்த நாள் கேக்கு வெட்டி இவங்க உள்ள கதவை பூட்டிட்டு கீழடியில் இவர் பண்ண பண்ண கூத்து எல்லாம் யாருக்கு இது? இன்னும் இவர் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குது. இது தெப்ப குளத்தில் நாங்கள் வந்து மின்விளக்கு கோபுரம் அமைத்தோம்ன்றாரு. அதை விட விளம்பரப்படுத்துக்கு வச்சிருக்க போர்டுக்கு தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறாரு, போகிற போக்கில் சந்தடி சாக்கில் என்ன பண்ணுறாரு, தெப்ப குளத்தில் தண்ணியை நிரப்பணும், அதை நான் தாங்க நிரப்பணும், நானும் அன்றைய கமிஷனர் விசாகனும் சேர்ந்து, இது ஒன்றும் எந்த நிதியில் வர திட்டம்லாம் கிடையாது, நாங்களாக வந்து ஏதோ இந்த வாய்க்கா வரப்பை வெட்டி தண்ணியை கொண்டு வந்த ரேஞ்சில் வந்து ஒரு பதிவை போட்டு விட்டு போகிறார். இந்த திட்டமானது கடந்த ஆட்சியில் அன்றைய முதலமைச்சர் அம்மாவின் அரசு மாண்பு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பீரியடில் மதுரையில் அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த எங்களுடைய மாவட்ட கழக செயலர் அண்ணன் செல்லூர்ராஜ் அவர்கள் அப்போ முன்னாள் அமைச்சர் அப்போ அமைச்சராக இருக்கிறார். அங்கே சட்டமன்ற தெற்கு தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் எஸ்.எஸ். சரவணன் இருக்கிறாங்க. இவங்க சட்டமன்றத்தில் பேசி அதன் மூலம் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் நடவடிக்கை எடுத்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அடக்கமான சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அந்த அடிப்படையில் இங்கே வந்து தெப்பக்குளத்துக்கு தண்ணி வருகிறது கடந்த ஆட்சியில். அதையும் இவர் வந்து வாங்கிக்கிற பார்க்குறாரு. கிருதுமால் நதியை மீட்பேன்றார். நீங்கள் போய் மக்களை நீங்கள் வந்து அப்படியே மதுரை பக்கம் வரும்பொழுது டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு நீங்கள் எப்படி சுற்றி வருவீங்க பாருங்கள். அப்போ வந்து இந்த கிருதுமால் நதின்ற இன்றைக்கி வந்து சாக்கடையாக இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க அந்த கிருதுமால் நதி இன்றைக்கி சாக்கடையாக புனரமைக்கப்படாமல் இன்றைக்கி அந்த இதில் சிறுவர்களை இன்றைக்கி மணல் போட்டு இன்றைக்கி கபடி மேட்ச் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க உள்ள. அதை வந்து கிருதுமால் நதியை நான் மீட்பேன்னு சொல்லியிருக்காரு. 5 வருஷம் ஆகிப்போச்சு. பாதாள சாக்கடை திட்டம் எங்கே பார்த்துருக்கிறது? இது இன்னும் வந்து முழுமை பெறாத ஒரு திட்டம். விமான நிலையத்தை எடுத்து பாருங்கள். விமான நிலையம் வந்து கடந்த ஆட்சியிலேயே அதற்கான விரிவாக்கம் பண்ணுவதற்காக சர்வதேச விமான நிலையம் அறிவிக்கணும்னு எங்கள் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து இடத்தெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருந்து அன்னைக்கு பெற்று அதெல்லாம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த ஓடுபாதை வந்து பெரிய விமானங்கள் இறங்கணும், சர்வதேச விமானம் இறங்கணும்னா ஓடுபாதை இன்னும் வந்து அதோட நீளம் அதிகமாக இருக்கணும் வரும்பொழுது அண்டர் பாஸ் வாரணாசியில் அது இருக்குது. அந்த அண்டர் பாஸ் முறையை கொண்டு வருவதற்காக ஆன முயற்சிகளை எடுத்தது அரசு. இப்போ இன்றைக்கி அரசு மாறி இன்றைக்கி 32 மாதம் ஆச்சு. இன்றைக்கி வந்து எந்த விஷயத்தையும் முன்னெடுக்கல. நிறைய தொழில்களை மதுரைக்கு கொண்டு வர போகிறேன்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப மக்களை ஏமாத்துறதுக்கு ஆசையான வார்த்தைகள். ஆமாம், ஒரு படம் சினிமா கூட வந்துச்சுல்ல இப்போ ஒரு படம், ஆசையை தூண்டணும்னுவாங்களே சதுரங்க வேட்டைன்னு. அந்த மாதிரி மக்களோட ஆசையை தூண்டிவிட்ட சதுரங்க வேட்டை, நிஜ சதுரங்க வேட்டையோட ஹீரோ வந்து இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இவர் தான், சு.வெங்கடேசன் அவர்கள் தான்.
எய்ம்ஸ் என்ன ஆனது என்று எம்.பி. சு.வெங்கடேசன் பேசுகிறாரே தவிர்த்து போராடவில்லை. கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் இன்னமும் துவங்கப்படவில்லை என மனக்குமுறலை கொட்டுகிறார் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் கதிர் நிலவன்.
எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவதற்கான வேலையை வந்து எந்த கட்சிகளும் செய்யலை. அப்போ வந்து இப்போ இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் இருக்கார், பேசுகிறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது குறித்து தீவிரமான போராட்டங்கள்லாம் யாரும் முன்னெடுக்கலை. அது ஒன்று. அதுபோல் மெட்ரோ ரயில் திட்டம் 8500 கோடியில் வந்து இந்த ஆண்டு தொடங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நீங்கள் அந்த கோரிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதி, தேவர் சிலை அருகே. அப்போ அதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, நாங்கள் வந்து கோரிப்பாளையத்தில் வந்து கட்டுவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கான வேலைகளும் நடக்கலை. அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வந்து பார்க்கிங் வசதின்னு சொல்லக்கூடிய வண்டி நிறுத்தும் வசதியே கிடையாது. பல கோடி ரூபா செலவில் வந்து புதுப்பிச்சிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஏன் அந்த பார்க்கிங் சொல்லக்கூடிய அந்த வண்டி நிறுத்த வசதி வந்து ஏன் அமைக்கலைங்கிற கேள்வி இருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையை பாதுகாப்பதில், சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல மதுரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பின்தங்கிய நிலை இருக்குது. ஏன்னா மதுரையை வந்து கம்மாய்க்கு பேர் பெற்ற நகரம் தான். 32 கம்மாய்கள் இருந்தது. பல கம்மாய்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்றமே கம்மாயில தான் கட்டப்பட்டது. வில்லாவரம் கம்மாயெல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில கம்மாய்கள் மாடக்குளம் கம்மா, சில தெங்கா கம்மா, வண்டியூர் கம்மா போன்ற கம்மாய் மட்டும்தான் இன்றைக்கி பயன்பாட்டில் இருக்குது. அந்த கம்மாய்க்கு கூட இன்றைக்கு வந்து ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லணும்.
மத்திய அரசை எதிர்த்து பல்வேறு வகையிலும் குரல் கொடுக்கும் எம்பி மாநில அரசின் மக்களுக்கு எதிரான பல்வேறு செயல்பாடுகளில் வாய் திறப்பதில்லை என்கிறார் சதாசிவ நகரைச் சேர்ந்த இசக்கியப்பன்.
நமது மதுரை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திரு சு.வெங்கடேசன் அவர்களை நாளைய தலைமுறையின் எம்பி என கூறுகிறோம், வரவேற்கலாம். அவரின் சாதனைகள் என பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கான கல்வி கடனுக்கு அவர் மிகுந்த சிரத்தை எடுத்து செய்து கொடுக்கிறார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய இது தொகுதியை தாண்டி மாநிலம் நேஷனல் லெவலில் தமிழில் தான் பரீட்சை எழுத வேண்டும் அப்படின்றதோ, இல்லை ஒரு இக்கட்டான கட்டங்களில் வெள்ளம் புயல் போன்ற இடத்துல பரீட்சை வைக்கும்போது அதை மாற்றி வைக்கிறதுக்கு போராடுவதாக இருக்கட்டும், இவரின் உழைப்பை யாரோடும் ஒப்பிட முடியாது. மாநில அரசோட செய்கிற நலத்திட்டங்கள் இவர் நிதியிலிருந்து செய்கிறார். மிகவும் ஊழலற்ற மிக தூய்மையான மனிதர். ஆனால் தொகுதி சார்ந்து இவர் செய்ய மறந்த விஷயங்கள் என்று இருக்குது. பன்னாட்டு விமான நிலையத்தை இவர் கேட்கிறார், தொடர்ந்து போராடுகிறார், மத்திய அரசை அழுத்தம் கொடுக்கிறார். ஆனால் அந்த பன்னாட்டு விமான நிலையத்துக்கான இடத்தேர்வு கூட மாநில அரசு இதுவரை முடித்து கொடுக்கவில்லை. அதை பற்றி இவர் போதுமான அழுத்தம் கொடுக்கல. மதுரை டு தூத்துக்குடிக்கு இரண்டாவது கட்ட பாதை அமைக்கப்படும், புதிய பாதை, அது இரண்டாவது கட்டம் அல்ல, புதிய பாதை. அந்த புதிய பாதையை இதுவரை அழுத்தம் கொடுத்து கொண்டு வருவதற்கான முயற்சியில் இவருடைய பலன் என்பது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. எனக்கு தெரிந்து 30 ஆண்டுகளாக வண்டியூர் கம்மாயை ஏரியை சரி செய்வோம் என எல்லா அரசியல் தலைவர்களும் சொல்கிறார்கள், மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாம். இன்று வரை 30 ஆண்டுகளாக யாரும் அழுத்தம் கொடுக்கவில்லை. நமது எம்பியும் இதுவரை வண்டியூர் கம்மாய் சார்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ததாக என் நினைவில் இல்லை. ஆனால் முல்லை பெரியாறு இந்த விவகாரத்தில் இவர் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசியது இல்லை. ரெண்டாவது, மாநில அரசு சார்ந்த சில திட்டங்களுக்கு இவர் உரிய அழுத்தம் கொடுக்கவில்லை. மத்திய அரசுக்காக இன்று சொல்கிறேன், மத்திய அரசை எதிர்த்த அனைத்து கேள்விகளையும் கேட்கக்கூடிய ஒரு உத்தமர், அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிரூபிக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் இவர் மாநில அரசு செய்யும் சில தவறுகளை, மாநில அரசு செய்ய மறக்கும் விஷயங்களை ஏன் இவர் செய்ய மாட்டேங்கிறார்?
நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படாதவை நிறைய உள்ளன என வேதனை தெரிவிக்கிறார் செல்லூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன்.
அதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் நிதியிலிருந்து என்னென்ன செய்யணுமோ அதை இன்னும் அதிகமாக கேட்டு பெறலை அவர். இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக எங்கள் செல்லூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அங்கன்வாடி மையமே சொந்த கட்டடத்தில் இல்லை. நாங்களும் பல முறை புகார் கொடுத்துட்டோம். இப்போ எம்பி நிதியிலேருந்து கட்டுறாரு, ஆனால் கொஞ்சம் மெதுவாக தான் வேலைகள் நடக்குது. அவர் வாக்குறுதி கொடுத்ததே இன்னும் ஏகப்பட்டது கொஞ்சம் பாக்கி இருக்குது. கடந்த 5 ஆண்டு காலம் விரைவாக ஓடிருச்சு, ஆனால் பணிகள் கொஞ்சம் மெதுவாக தான் நடந்திருக்குது எங்களுடைய கருத்து. மதுரையில் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி இந்த அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் வந்து நிதி இதெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக கொஞ்சம் தாமதமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் சரி பண்ணி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டுமே இணைஞ்சு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நலத்திட்டங்களை கொடுக்கும்போது விரைவாக கொடுக்கணும் தான் எங்களுடைய கருத்து.
கல்வியும் மருத்துவமும் இலவசமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுகின்ற காலத்தில் கல்விக்கடன் பெற்றுத்தந்ததை மிக பெருமையாக பேசுகிறார் என வேதனை தெரிவிக்கிறார் பாஜக நிர்வாகி அறிவு செல்வம்.
நம்ம மதுரை எம்பி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறிக்கை விடக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காரே தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு எம்பியாக அவர் செயல்பட்டதாக தெரியலை. எதை வச்சு சொல்கிறோம்னா, அவர் மத்திய அரசு அவங்களுக்கு வந்து எதிர்கட்சியான ஒரு அரசியல் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக மத்திய அரசை நோக்கி அரசியல் அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்கார். ஆனால் தன்னோட தொகுதியில் அடிப்படை வசதிகள் இங்கே என்ன இருக்குது, என்ன செய்யணும், தொழில் கட்டமைப்பு என்ன உருவாக்கணும், இது மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க பாராளுமன்ற எம்பி வந்து கவனத்திலே கொள்ளலை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மதுரைக்கு சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ரஸ்ஸு, போக்குவரத்து வாகன இடர்பாடுகள், அதாவது வழிமுறைகள் சரியில்லை, பாதைகளும் சரியில்லை, போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. வட மாநிலத்தவரும் வெளி வெளிநாடுகள்லேருந்து வர்றவங்களோட எண்ணிக்கை இங்கே அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இங்கே வந்து ஒரு வண்டி சாதாரணமாக ஒரு கார் உள்ளே வந்து போகிறாங்கன்னா அவங்க ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பார்க்கிங் சிஸ்டம் முறையாக அமைக்கப்படவே இல்லை. இதை ஒரு எம்பியாக வந்து அவர் கூட்டணி கட்சியில் இருக்கார், அவர் நினச்சார்னா அதை பேசி அதை வந்து வலியுறுத்தி பண்ணி கொடுக்கலாம். நம்ம என்ன சொல்கிறோம், பொதுமக்கள் எல்லாரோட விருப்பமும் என்னென்னா கல்வியும் மருத்துவமும் இலவசமாக வேணும்னு நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்க காலத்தில் இவர் வந்து நான் கல்விக்கடன் அதிகமாக வாங்கி கொடுத்துருக்கேன்றதை பெருமையாக அவர் பேசிகிட்டு இருக்காரு.
பிரதமர் மோடியின் வாரணாசி தொகுதிக்கு அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்தது மதுரை நாடாளுமன்ற தொகுதி என்றே குறிப்பிடலாம் என எம்பி செயல்பாட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் 23வது வார்டு மாநகராட்சி உறுப்பினர் குமரவேல்.
கடந்த 2020ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் கடுமையான கொரோனாவால் பாதிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து அதில் மதுரையிலும் பெரிய பாதிப்புள்ளானது. அன்றைய ஆண்டில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அன்னவாசல் என்ற திட்டத்தை தொடங்கி மதுரை மாநகரில் ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கான ஒரு மாத காலமாக உணவு அந்த வழங்கப்பட்டது. நாம் இந்திய பிரதமர் மோடியினுடைய அந்த வாரணாசி தொகுதிக்கு அடுத்த தொகுதியாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான இப்படிப்பட்ட உதவிகளை அவர் செய்துள்ளார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்டு அவருடைய மேம்பாட்டு நிதியில் பல்வேறு பணிகள் நடைபெற்றுள்ளது. அது சமுதாய கூடம், கல்வி வகுப்பறை கூடுதல் கட்டிடம், அதேபோல் இன்றைக்கு உயர் கோபுரம் மின்விளக்கு, குறிப்பாக மதுரையின் பேர் பெற்ற வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் சமீபத்திலே ஒரு 50 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு 5 உயர் மின்கோபுரம் விளக்கு அமைக்கப்பட்டுள்ளது.